ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்றாங்க, ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாங்க அப்படிங்கும்போது மாதத்தின் முதல்லையே பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சியாக ஒரு 45 நாள் வராருங்க. அடுத்து பார்க்கும்போது முக்கியமாக ராசி பலன் அப்படிங்கும்போது சூரியனின் பெயர்ச்சியை வச்சு தான் மாத பலனை சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். ஐப்பசி மாதம் வரும்போது ஐப்பசி 18ஆம் தேதி, அதாவது இப்போ வர 18ஆம் தேதி ஐப்பசி 1ஆம் தேதி கரெக்டாக சனி பிரதோஷம் அப்படின்றது அன்றைக்கி வருது. சூரியன் வந்து கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேருந்து ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா துலாம் ராசியிலேருந்து விருச்சக ராசிக்கும், புதன் துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கும் வராங்க. ஏற்கனவே வந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். ராகு பகவான் மீனத்திலேருந்து கும்ப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிட்டார். கேதுன்னு பார்க்கும்போது ஆல்ரெடி சிம்ம ராசிலேயே இருக்கார் அப்படிங்கிற இந்த கோச்சார பலன் இருக்குது இல்லைங்களா? இந்த கோச்சார பலனை வச்சு எந்த ராசிக்கு எந்த மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போ கொண்டு வர போகிறோம். இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க, கோச்சார பலன் அப்படிங்கிற விஷயமே பார்த்திங்கன்னா 10% தாங்க வேலை செய்யும். அவரவர்களுடைய தசா புக்தி அந்தரம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவர்களுடைய நேரம் காலம் எல்லாமே வேலை செய்யும். நன்மை தீமைகளை அனுபவிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா தசா புக்தியை பேஸ் பண்ணி தான் வருமே தவிர கோச்சாரம் அப்படின்றது 10% மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அந்த யூடியூப்பில் பார்த்தேன், இந்த யூடியூப்பில் பார்த்தேன், அந்த பேப்பரை படித்தேன், இந்த புக்கில் பார்த்தேன், நல்லா இல்லை நல்லா இருக்குது, கற்பனையில் வளர்த்துக்கிட்டு போய் மாட்டிக்கிட்டு கையை காலை உடச்சிக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாட்ரி டிக்கெட் வாங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய காசை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிக்கிறது. ஒரு சும்மா வீட்டில் உட்கார்றான்னாங்க, அதனால் வந்து சோம்பேறி மாதிரி வீட்டில் உட்காந்துடுறது. இந்த விஷயத்த 10% மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா கோச்சார பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 10% மட்டும்தான் வேலை செய்யும். அவரவர்களின் ஜென்ம லக்னமும் அவரவர்களின் ராசியை பேஸ் பண்ணி தான் ராசி என்னும் போதும், மறுபடியும் சொல்கிறேன், ராசி என்னும் போது ஒரு 30%ம் லக்ன பலன் தான் பேலன்ஸ் இருக்க 100%ம் வேலை செய்யுது அப்படின்றது தான் உண்மை. அதே நேரத்தில் கோச்சார பலனும் பார்த்திங்கன்னா 10% தான் வேலை செய்யும். இதை கேட்டுட்டு அங்கே சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மனசை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு உங்களுடைய எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கீங்க, ஒரு நல்லபடி போயிட்டுருக்கீங்க அப்படின்றத பார்த்து அதில் டிஸ்டர்ப் ஆகாமல் கரெக்டாக திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், தெளிவான ஆலோசனை பெற்று திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கனாலே எந்த தசாபுக்தியும் உங்களை ஒன்றும் பண்ணாது. தசாபுக்தியே ஒன்றும் பண்ணலன்னும் போது கோச்சார பலன் என்னங்க பண்ணிட போது? எதுவுமே பண்ணாதுங்க. அதனால் தைரியமாக வாழ்க்கையில் திட்டமிட்டு முன்னேற விஷயத்தை பாருங்கள். இந்த கோச்சார பலனை 10% மட்டும் எடுத்துங்க, ஜாஸ்தியாக நம்பாதீங்க அப்படின்றத சொல்லிவிட்டு இப்போ நம்ம ஆரம்பிப்போம். சரிங்களா? ஜெய் ஸ்ரீராம். குரு பகவான், சுக்கிர பகவான், தேவகுரு, அசுரகுரு, காலபுருஷனின் 9ஆம் வீடான தனுசு ராசி, குருவின் வீடு, தேவகுருவின் வீடு. அதன் உள்ளே சுக்கராச்சாரியாரின் நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் இருக்கிற 9ஆம் வீட்டின் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான ஐப்பசி மாத பலன் இது. சிறப்பான ஒரு மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஐப்பசி மாதத்தை சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிற சூரிய பகவான் இது நாள் வரை 10இல் இருந்து 10ன்னும் போது ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, சூரியன் 10ல் இருந்து மிக சிறப்பான ஒரு பலன் சொல்லலாம். 10லேருந்து 11ஆம் பாவமான துலாம் ராசிக்கு வராரு, நீச்சமாகிறார். நீச்சமானாலும் 9ஆம் அதிபதி 11இல் வருவது அப்படின்றது வந்து ஒரு சிறப்பான ஒரு பலன் சொல்லலாம். ஏற்கனவே நீங்களே குரு, ஏன்னா 9ஆம் வீட்டின் அதிபதியே குரு. அதே நேரத்தில் பாருங்கள், உங்களின் ராசியாதிபதி இது நாள் வரைக்கும் 7ஆம் பாவத்தில் இருந்தார். அதாவது 1க்கும் 4ற்கும், 4ஆம் பாவம் மீனம், 1க்கும் 4ஆம் பாவத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு 8ஆம் வீடான கடகராசியில் உச்ச குருவாக அதிசார குருவாக பெயர்ச்சியாகி அங்கிருந்து 5ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போது 7ஆம் வீடுன்னும் போது கணவன் அல்லது மனைவி அல்லது இரண்டாவது குழந்தைன்னு சொல்லலாம். அப்போது இரண்டாவது குழந்தைக்காக கணவன் அல்லது மனைவிக்காக ஜாதகர் ஒரு செலவை சந்திக்கும் காலம், படிப்பிற்காக ஒரு செலவை சந்திக்கும் காலம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால 8ஆம் வீட்டிலேருந்து 2ஆம் வீட்டை பார்க்குறார் குரு பகவான் அப்படின்னும் போது வீடு, வண்டி, வாகனம், பிஸ்னஸ் கிளைண்ட்ஸ் மூலியமாக ஒரு வருமானத்தை கொடுக்க போகிறோன்னு சொல்லலாம். அங்கேருந்து 9ஆம் பார்வையாக உங்களோட 4ஆம் வீடை பார்க்கும்போது வீட்டில் வீடு இல்லை வந்து வீடு அமைப்பு உள்ள ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு சுகமான நாலாம் பாவம் சுகஸ்தானம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இது நாள் வரை ஓடி திரிஞ்ச தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்கள் ஒரு இடத்துல அப்பாடா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். நாலாம் பாவம் நாலாம் வீடுன்னு சொல்கிறது வண்டின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது வண்டி வாங்க போகிற ஒரு நல்ல காலம் அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு நேரத்தை சொல்லிக்கலாம். ஓகே, செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா செவ்வாயின்னு பார்க்கும்போது 5ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக வந்துடுவார். அந்த செவ்வாய் இது நாள் வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து ஒரு 12ஆம் வீடான விரயஸ்தானத்துக்கு வராரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்போது 5ஆம் வீட்டின் அதிபதி 12இல் வரும்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில செலவுகளை சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் உண்டான புதன் பகவான் அப்படின்னும்போது அவரும் பார்த்திங்கன்னா மாதத்தின் முதல் வாரத்தில் 12ஆம் வீட்டுக்கு வர்றதுனால கணவன் அல்லது மனைவி தொழில் சார்ந்த ஒரு சில விரயங்களை செலவுகளை சந்திப்பீர்கள், சந்திப்பார்கள்னு சொல்லலாம். அப்போ இந்த செலவுகளை சுப விரயமாக தொழிலில் ஒரு புதுசாக ஒரு முதலீடு பண்ணுறது, இல்லை தொழில் ஸ்தாபனத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டமைக்கிறது, கொஞ்சம் கூடுதலான செலவுகளை பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை பண்ணும்போது இந்த ஐப்பசி மாதம் முடிஞ்சு அடுத்த வர கார்த்திகை மாதத்தில் மிக சிறப்பான பலனை தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்கள் சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 9ஆம் வீடு அப்படின்னும் போது சிம்ம ராசி சிம்ம லக்னமாக வந்துடும். அப்போ சிம்மம்னும் போது சூரியன் இந்த ஐப்பசி மாதம் 9ஆம் அதிபதி 11இல் நீச்சமாக ஆவதால் 9ஆம் வீடுன்னு சொல்லப்படுற சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் என்பது சிவபெருமான். சிவ ஆலயங்களுக்கு செல்வது, சிவபெருமானை வழிபடுவது. சூரியன்னா கோதுமைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கோதுமையினால் செய்யப்பட்ட ஒரு சில பொருட்களை அந்த சிவ ஆலயத்தில் பிரசாதமாக கொடுக்கும்போது மிக சிறப்பான ஒரு பலனை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.